உலகம் முழுக்கும் இருக்கிற தமிழர்கள் குறிப்பாக கவனிச்சுட்டு வர்றது தமிழ்நாடு அரசியல தான். அப்படிப்பட்ட ஒரு வகையில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து இந்த ஒரு சூழ்நிலையில் அமெரிக்காவுக்கு விசிட் அடிச்சிருக்கிற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிய வந்த ஒரு விஷயம் தான். அமெரிக்காவில் மு க ஸ்டாலினுடைய பயணங்கள், அன்றாட நிகழ்வுகளை நாம் தினசரி வந்து பார்த்திங்கன்னா செய்திகளில் பார்த்துட்டு வரோம். இந்த ஒரு நிலைமையில் அமெரிக்காவில் ஒரு முக்கிய நிகழ்வில் மு க ஸ்டாலின் கலந்துக்கிட்டாரு. அதாவது வணக்கம் அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு நிகழ்வில் மு க ஸ்டாலின் கலந்துக்கிட்டாரு. ஏற்கனவே அமெரிக்காவுக்கு ஸ்டாலின் வருகை தந்ததுமே அமெரிக்க தமிழர்களால் நிறைய பேரால் வந்துட்டு வரவேற்கப்பட்டார். உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்ட பின்னர் தான் மு க ஸ்டாலினுடைய பயணங்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம் தொடர்ச்சியாக. இந்த ஒரு நிலைமையில் அமெரிக்கா, அதாவது அமெரிக்க வாழ் தமிழ் நண்பர்கள் மத்தியில் நடந்த இந்த ஒரு நிகழ்வில் கிட்டத்தட்ட நான்காயிரம் தமிழர்கள் கலந்துகிட்ட ஒரு செய்தி வந்து தெரிய வந்திருக்கு. வணக்கம் அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு நிகழ்வில் கலந்துகிட்ட மு க ஸ்டாலினை பார்க்கறதற்கு அங்கே இருக்கிற ஏராளமான தமிழர்கள் வந்து அந்த அரங்கத்தில் குவிஞ்சிட்டாங்க. மு க ஸ்டாலினுடைய முன்னிலையில் ஏராளமான நிகழ்வுகளும் இந்த இடத்துல நடந்திருக்கு. வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை சார்பில் நடத்தப்பட்ட தமிழ்ச்சங்கங்களுடைய கூட்டமைப்பும் வந்து இதில் இடம்பெற்றிருந்து அவங்களும் மு க ஸ்டாலினுடைய இந்த வருகைக்கு வரவேற்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுடைய முன்னிலையில் தமிழ்ச்சங்கம் மிச்சிகன் அப்படிங்கிற மிச்சிகன் தமிழ்ச்சங்கத்துடைய ஐம்பதாவது ஆண்டு பொன்விழா நினைவு சின்னத்தை, அதாவது அந்த ஒரு லோகோவையும் வெளியிட்டாங்க. இந்த ஒரு லோகோவை பார்த்தீங்கன்னா எம்டிஎஸ் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி அப்படிங்கிற இந்த ரோஸ்மன் தியேட்டர் சிகாகோவில் இருக்கிற அந்த கமிட்டியுடைய இந்த ஒரு லோகோ, அதாவது மிச்சிகன் தமிழ் சங்கம் அப்படிங்கிற அந்த சங்கத்துடைய ஐம்பதாவது ஆண்டு பொன்விழா நினைவு சின்னத்தை மு க ஸ்டாலின் வெளியிட்டார். ஸோ தமிழ்ச்சங்கம் மிச்சிகன், அதாவது மிச்சிகன் தமிழ் சங்கத்துடைய இந்த ஐம்பதாவது ஆனிவர்சரி லோகோ, அதாவது ஐம்பதாவது பொன்விழா நினைவு சின்னத்தை மு க ஸ்டாலின் வெளியிட இதோடைய எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ் நிறைய பேர் வந்து சேர்ந்து இதை வாங்கிக்கிட்டாங்க. அதாவது மிஸ்டர் திரு அப்படிங்கிற இந்த எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டியுடைய தலைவர், இதர உறுப்பினர்களான ராம், விஜய், ஹுசைன், அருண், விக்னேஷ் மற்றும் மிருனா இவங்க எல்லா உறுப்பினர்களும் சேர்ந்து இந்த ஒரு நினைவு சின்னத்தை மு க ஸ்டாலின் முன்னிலையில் வெளியிட்டிருந்தாங்க. அதோட இங்கே வந்திருக்கிற பல பேருக்கு வந்து மீண்டும் மஞ்சப்பை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பாரம்பரிய முறையில் ஒரு மஞ்சப்பை வந்து தரப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா சுற்றுச்சூழலுடைய பாதுகாப்பை கருதி அதோட முக்கியத்துவத்தை உணர்த்தப்பட்டு இந்த ஒரு மஞ்சப்பையும் வந்து தந்திருக்கிறாங்க அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து ரொம்பவே நெகிழ்ச்சியாகவும் பதிவிட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வணக்கம் அமெரிக்கா அப்படிங்கிற இந்த நிகழ்வுல தமிழ்ச் சங்கங்களை கௌரவிச்சிருக்கிறதும், தமிழ்ச்சங்கம் நம்மளுடைய தமிழ்நாடு சிஎம் கௌரவிச்சிருக்கிற இந்த ஒரு நிகழ்வும் வந்து நடந்திருக்கிறது எல்லாருக்குமே ஒரு நெகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருந்திருக்கு. குறிப்பாக ஐம்பது ஆண்டுகளாக வெற்றிகரமாக இயங்கிட்டு வந்த தமிழ்ச்சங்கம் மிச்சிகனுடைய இந்த ஒரு முக்கியமான ஒரு லோகோ பொன்விழா நினைவு சின்னம் வந்து இப்போ அறிமுகமாகி இருக்கிறது அப்படிங்கிறது அவங்க தரப்புல இருந்து மிகப்பெரிய மகிழ்ச்சியும் உற்சாகத்தையும் வந்து உருவாக்கியிருக்கு. மேலும் பல செய்திகளுக்கு எங்களுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் பகுதியில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை எங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு எங்களுக்கு டிஎம் பண்ணுங்க.